எப்பயும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் சொல்லித்தாரேன், லைஃப்ல ஒரு நாளும் இன்னமொத்தண்ட திருமண வாழ்க்கையில தலை போட வாணும். Let them to live. வாழட்டும். சும்மா பைத்து அதிகமான வீட்டுல பிரச்சனை தெரியுமா? கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு உம்மா பாப்பா போற, எங்க போற? மகள் வீட்டுக்கு போற. போயிட்டு வந்தா மெலிஞ்சு முள்ளும் தோலுமா இருக்கிறாள். சரி, வீட்டுல எல்லாருக்கும் அவள் தான் தின்ன போடுற, ஆக்கி போடுறாள், கோக்கி ஆயிட்டாள். சில வீட்டுல பச்சை அநியாயம் செய்யறது மீறி இல்லாம இல்லை. நான் கிட்டத்தில் ஒரு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். மகள் க வீட்டுல லைஃப் டைம் முழுக்க இந்திர வேலைக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இந்திர. கல்யாணம் முடிச்ச உடனே மகன் கல்யாணம் முடிச்ச உடனே அந்த புள்ளை அனுப்பி, யாரைய வீட்டுக்கு வேலைக்கு இருந்த புள்ளை அனுப்பிட்டாங்க. அர்த்தம் என்னப்ப? ஆளை பிளேஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கப்ப மருமகள் வீட்டுக்கு வேலைக்கு வந்த மாதிரி. இந்த கல்ச்சளிப்பை மீக்கிற, இந்த கல்ச்சளிப்பை மீக்கிற நல்லா வச்சோங்க. மருமகள் வீட்டுக்கு வேலைக்கு வந்தாலும் அது வேற விஷயம். ஆனா நீங்க பேத்து மெலிஞ்சி அதுல இருந்து பார்க்க வேணாம். ஒரு ஹதீஸ் சொல்ல உங்களுக்கு, வாப்பும்மக்குன்னு ஹதீஸ் சொல்றேன், வாப்பும்மக்கு தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் கூடாதவ. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா வீட்டுக்கு. ஃபாத்திமாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தது போல உலகத்துல எந்த ஒரு வாப்பக்கும் எந்த ஒரு மகளையும் நேசிக்க முடியாது. ஃபாத்திமாக்கு ஒரு பேர் இருக்குது, ஃபாத்திமாக்கு ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பேர் இருக்குது, உம்மு அபீஹான்னு சொல்லி, வாப்பட உம்மான்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்ப தானே, வாப்பக்கு உம்மா மாதிரி இருந்தாங்க. யாருன்னு ஏண்டா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மௌத்தானதுக்கு பிறகு ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய முழு வேலையையும் யாரு செஞ்சது? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தான் செஞ்சாங்க. யாருக்கு? அதனால உம்மு அபிஹாண்டாங்க. அவள்ட வாப்பட உம்மா, அந்த பெண்ணுடைய வாப்பட உம்மவாக இருந்து செயல்பட்டவதான் ஃபாத்திமா. ரெண்டு புள்ள, சுவர்க்கத்துடைய நன்மாராயம் சொல்லப்பட்ட சுவர்க்கத்து வாலிபர்களுடைய தலைவர் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ரெண்டு பிள்ளைகளுடைய உம்மா, அலிய முர்த்தலாவுடைய மனைவி, நபிகளாருடைய தாய், நபிகளாருடைய மகள். கல்யாணம் முடிச்சு கொடுத்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் போனாங்க மகள் வீட்டுக்கு. எல்லா உம்மக்கு வாப்பக்கு சொல்றேன், எனக்கு ஒரு பொம்பளை புள்ளை இருக்குது, எங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது. இது இது கஷ்டமான வேலை, இது ஒரு இது எமோஷனோட டீல் பண்ற வேலை இது. வீட்டுக்கு போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போய்த்து பார்த்தா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய மூட் கொஞ்சம் அப்செட், இசிஜி ரிப்போர்ட் நல்லம் இல்லை. என்ன இல்லை? இசிஜி ரிப்போர்ட் கொஞ்சம் நல்லம் இல்லை. ஒரு வார்த்தை தான் கேட்டாங்க, எங்க உம்மாவோட மாப்பிள்ளைன்னு கேட்டாங்க. இல்ல, அவர் கோச்சு கொண்டு என்னுடைய கொஞ்சம் மனஸ்தாபப்பட்டு கொண்டு வெளியே போனாரு.
என்னோட மனஸ்தாபப்பட்டு கொண்டு வெளியே போனார். யார் சொன்ன? மருமகன். மகள் சொன்னா என்னன்றாலும் கேட்கல, இது தேவையில்லாத வேலை, இதை கேட்க வேணாம். என்னம்மா பிரச்சனை? அடிச்சாரா? என்ன பிரச்சனை? கேட்க வேணாம். பொண்டாட்டிக்கு மாப்பிள்ளைக்கு உள்ள பிரச்சனையில யாரும் தலை போட வேணாம். நீங்க மாத்திக்கொள்வீங்க, அவங்க அடுத்த செகண்ட்ல சேர்த்துடுவாங்க. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வெட்டுவாங்க. யாருக்கு தலை போட வேணாம். சல்லதாசன் ஒண்ணு கேட்கல. அப்படியா? மருமகனை தேடி போனாங்க. மாமா மருமகனை தேடி போற. இப்ப மாமே மாமா எங்க தேடி போனாரு? மாமாக்கு நல்லா தெரியும் என்ன மருமகன் எங்க பாருங்க. இன்றைக்குள்ள மாமாமாருக்கு மருமகனா தெரியுங்கன்னு சொல்லி எந்த கிளப்ல இருப்பாரோ தெரியா, எந்த ஹோட்டல்ல இருப்பாரோ தெரியா. ஏன்னா அப்படிப்பட்ட மருமானத்தை மாமா எடுத்தீர. நீங்க மருமகன் எங்க இருப்பாரு முடிவு செய்யுங்கோ. இன்றைக்கு அநேகமான வீடுகள்ல அநேகமான குடும்பங்கள்ல நிக்காக நடக்கிறது வாப்பாவை வச்சு. யாரை வச்சு? வாப்பா. வாப்பா நல்ல மனுஷன், பள்ளியில முன்சப்ல தொழுகிறாரு. நூஹு நபி தொழுத முன்சப்ல தான். நூஹு நபியோட மகன் முஸ்லிம் இல்லையே. வாப்பாவை வச்சு பொன் கொடுக்க வானம் யாருக்கும். நீங்க வாப்பா கொடுக்க பிரச்சனை இல்லை. யாருக்கு? வாப்பா கொடுங்க. நல்ல மனுஷன் முன்சப்ல தொழுகிறாரு, மாஷா அல்லாஹ் கொடுக்க பிரச்சனை இல்லை, சந்தோஷம். வாப்பட மகனே கொடுக்க வானம். வாப்பட மகன் முன்சப்ல இல்லையே, வாப்பட மகன் பள்ளியில இல்ல. அது மௌலவி ஐக்கேலும் முஃப்தி ஐக்கேலும் தாய் ஐக்கேலும் யாராயிட்டாலும் சரி. அப்ப என்னாச்சு? சல்லாசம் தெரியும் என்ன மகன் எங்க பேத்திப்பாரு, என்ன மருமகன் நான் எடுத்த மருமகன் தானே, எங்க பேத்திப்பாரு? ஒன்றோ வேலையை பேத்திக்கணும், அப்படி இல்லாட்டி வீட்டுல கோணம், அப்படி இல்லாட்டி பள்ளியில கோணம். சரி பார்த்தாங்க, நேரே பார்த்தாங்க, இது வீட்டுல இல்லை, இப்ப வேலைக்கு டைமும் அல்ல, வேலை முடிஞ்ச டைம். அப்ப எங்க பாரு? அங்க வைத்து பார்த்தா, பள்ளி வைத்து பார்த்தா, மாஷா அல்லாஹ், அவர் ஒரு பாயை விரிச்சு இதுதான் கிடைச்ச சந்தர்ப்பம்னு நல்ல தூக்கம். யாரு யாரு? அலி ரலியல்லாஹு, நல்ல தூக்கம். அவர் விளங்கி கொண்டார், இது கொஞ்சம் இந்த சுடுதண்ணி போத்தல் கொஞ்சம் சூடாயிக்குது, கொஞ்சம் குறைஞ்சதுக்கு பிறகு போனா என்ன செஞ்சிடும் நிலைமை. சரி, இவர் பார்த்தார், சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும், நல்லா கொரட்டுட்டு தூக்கம். யாரேன் தூங்கினவரை பாயை விட்டு வெளியே வந்து மண்ணுல பிரண்டிக்கார். உடம்பெல்லாம் மண். யார்ட மண்? சல்லல்லாசனம் கிட்ட பேய்த்து மருமகன் எழுப்பாட்டினார். எப்படி திரும்ப அலின்னு சொல்லுவோம் இல்ல, ஹசன் ஹுசைன் வாப்பான்னு சொல்லுவோம் இல்ல. என்ன சொன்னாங்க? யா அபத்துராப், ஓ மண்ட வாப்பான்னாங்க. ஓ மண்ட வாப்ப எலும்பு கொண்டாங்க. யாரை பார்த்து? பாத்தீங்களா கம்யூனிகேஷன் மாமக்கு மருமகனுக்கும்.
மாமக்கு மருமகனுக்கு கம்யூனிகேஷன் ஒன்றும் இல்ல. யா அபத்துராபோ மண்டவா பெலும்பு போனாங்க. எழுப்பி பார்த்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே கூட்டிட்டு போனாங்க. அவர்கிட்டையும் கேட்க இல்லை, என்ன மருமகன் பிரச்சனைன்னு யார்கிட்ட கேட்கல, யார்கிட்ட சும்மாலும் கேட்டிருந்தா இன்றைக்கு இன்றைக்கு சும்மா அப்படி கேட்டா மருமகன் சொல்லுவார் மாமா பார்த்து, மாமா எனக்குண்டா பெரிய யோசனை என்ன தெரியுமா, இருபது வருஷம் நீங்க எப்படித்தான் வளர்த்தோ தெரியனா, என்னை பத்தி நான் இப்ப யோசிக்கிறேன், உங்களை பத்தி நான் யோசிக்கிறேன் மாமா. இப்ப மாமா சொல்லுவார் தெரியுமா, இல்ல ஏண்ட டேர்ன் முடிஞ்சு மகன், இப்ப உங்களோட டேர்ன் எப்படி இருக்கும் சொல்லுங்க பாப்போம். ஏண்ட டேர்ன் முடிஞ்சு இப்ப யார்ட டேர்ன்? உங்களோட டேர்ன், நீங்க வச்சுக்கோங்க. மாமா கே மருமகன் கே மருமகன் தான் கேட்கல, என்ன ஃபாத்திமாக்கு பிரச்சனைன்னு கேட்கவும் இல்லை. தயவு செஞ்சு சொல்றேன், யாருக்கும் ஷோல்டரை கொடுத்துடவானம் அழுகிறதுக்கு. Don't give the shoulder to someone else to cry. சும்மா கேட்க வேணாம். ஏன் ஒரு மாதிரி இருக்கிறாய், ஏன் ஒரு மாதிரி இருக்கிறாய், ஓ பள்ளிக்கொத்தந்தர் ஒரு மாதிரி, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறாய், இல்லை இன்றைக்கு பேங்க் ரெண்டு லட்சம் ரூபா போட இருக்குது நீ தாயே, அன்னைக்கு ரெண்டு லட்சம் ரூபா போட இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய் காசு கையில இல்ல, அவன மூஞ்சப்படி பிரகாசிக்குமா? நீங்க போயிட்டு ஏன் ஒரு மாதிரி இருக்கிறேன்னு கேட்டா அவன் சொன்னா ரெண்டு லட்சம் ரூபா போடைக்கு தாண்டா கொடுப்பீங்களா? லைஃப் எதனாலும் ஒன்று மாதிரி இருக்க மாட்டேன். யார்கிட்ட போயிட்டு சும்மா ஏவா ஒரு மாதிரி இருக்கிறீங்க விட்ட சண்டையா கேட்க வேணாம். உங்களோட எவ்வளவு நெருங்கின கூட்டாளியாக இருந்தாலும் சரி, இந்த கேள்வி யார்கிட்ட கேட்க வேணாம்.